அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காஃபிர்களோடுள்ள உறவை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் வந்து அதை வரையறுக்கிறது. அப்போ எந்த அடிப்படையில் வந்து ஒரு காபிரோடு உறவை வைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களோடு எங்களுடைய வாழ்க்கை அமைப்பை எப்படி நாங்கள் முறைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற விடயங்களை இஸ்லாம் மிக தெளிவாக எங்களுக்கு துல்லியமாக சொல்லி காட்டு நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த அடிப்படையை கொண்டு நாங்கள் அணுகுவதாக இருந்தால் இஸ்லாமிய வரலாற்றில் நடைபெற்ற யுத்தங்கள், இஸ்லாமிய வரலாற்றுக்கு பின்னர் நடைபெற்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடான ஒப்பந்தங்கள், அதற்கு பின்னர் வந்து காவிர்கள் எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்தார்கள் என்கிற விடயங்களை வந்து கட்டாயம் அணுக வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அப்போ இந்த அடிப்படையில் காவிர்களுடைய உறவை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமாக இந்த உறவை நாங்கள் அணுகிக்கொள்ள வேண்டும். ஒன்று என்னவென்றால் உறவு, அடுத்ததாக தோழமை. இந்த உறவு தோழமை என்கிற இந்த இரண்டு விடயங்களை பார்க்கிற போது முதலாவதாக உறவை எடுத்துக்கொண்டால், உறவு என்று சொல்கிற போது ஒரு சமுதாயத்தில் நாங்கள் முஸ்லீம்களாக மட்டும் இந்த உலகத்தில் வாழ முடியாது. ஒரு சமுதாயத்திலே வாழுகிற போது பல்வேறுபட்ட அந்நிய சமூகங்கள் எங்களோடு வாழும். அப்போ இந்த நேரத்தில் வந்து இப்படி பல்வேறுபட்ட அந்நிய சமூகங்கள் வாழுகிற போது முஸ்லீம்கள் எப்படி அவர்களோடு வாழ வேண்டும் என்கிற ஒரு அணுகுமுறையை வந்து இஸ்லாம் எங்களுக்கு காட்டி தருகிறது. அப்போ அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகின்றான், லா யன்ஹாக்கும் அனில்லதீன லம் யுகாத்திலூனக்கும் ஃபித்தீன். அல்லாஹு தாலா உங்களை தடுக்க மாட்டான். யாரை தடுக்க மாட்டான்? அதாவது உங்களோடு போராடாதவர்கள், மார்க்கத்தில் வந்து உங்களோடு வந்து போராடாதவர்களை அல்லாஹ் தடுக்க மாட்டான். ஏன் தடுக்க மாட்டான்? அவர்கள் யார் என்றால் வலம் யுஹ்ரிஜூனக்கும் மின் தியாரிக்கும், உங்களை உங்களுடைய வீடிலிருந்து, வீடுகள் இல்லங்களிலிருந்து வெளியேற்றாதவர்களையும் உங்களோடு போராடாதவர்களையும் அந்த தபர்ரூகும் வத்துக்சித்திலையும், அவர்களோடு நல்ல முறையிலே நடப்பதற்கும் நீதமாக நடப்பதற்கும் அல்லாஹு தாலா உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான் என்று சொல்லி அந்த நேரத்தில் வந்து யுத்தம் செய்த காவிர்களோடு பிரித்து காட்டி அல்லாஹு தாலா நல்ல காவிர்களாக, அதாவது சமுதாய நலன் விரும்பிகளாகவும் முஸ்லீம்களோடு உறவாக இருக்கக்கூடிய அமைப்பில் உள்ளவர்களையும் அவர்களோடு இப்படி வாழ்வதில் வந்து எந்த ஒரு தப்பும் கிடையாது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அப்ப சொல்லிவிட்டு சொன்னான், அன்னல்லாஹ யுஹிப்புல் முக்சிதீன், அல்லாஹு தாலா இப்படி நீதமாக நேர்மையாக நடப்பதை விரும்புகிறான் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டு என்று பார்க்கிறோம். அப்போ இது எதனை எடுத்துக்காட்டுன்னு சொன்னால், அந்த யுத்த காலத்தில் வந்து வேண்டுமென்று முஸ்லீம்களோடு யுத்தம் செய்து கொண்டிருந்த காபிர்களை வெறுத்து முஸ்லீம்களோடு நல்ல முறையிலே நடந்து கொண்ட, அதாவது முஸ்லீம்களை உணர்ந்து சமூக சூழலை உணர்ந்து முஸ்லீம்களுடைய வாழ்ந்த காபிர்களை வந்து இஸ்லாம் வந்து எந்த விதமான குற்றமும் பிடிக்காமல் அவர்களோடு நல்ல முறையிலே உறவு வைத்துக் கொள்வதில் எந்த விதமான ஒரு தப்பும் கிடையாது என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. அப்போ இந்த அடிப்படை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய ஆட்சி, அதாவது யுத்தங்களுக்கு பின்னால் வெற்றி கொண்டதற்கு பின்னால் காபிர்களை வந்து தன்னுடைய ஆட்சியோடு இணைத்து அவர்கள் வாழ்ந்தார்கள். ஜிசியா என்று சொல்லக்கூடிய ஆள்வரியை காபிர்கள் செலுத்தினார்கள். அதே போன்று வந்து அவர்களோடு மிகவும் அந்யோன்யமாக அந்த காபிர்கள் முஸ்லிம்களோடு நடந்திருக்கிறார்கள். இப்போ எந்த அளவுக்குன்னு சொன்னால், அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆட்சி அதிகாரங்களின் கீழ் இருந்த காபிர்கள் வந்து அவர்களுடைய மத விவகாரங்கள், அவருடைய வாழ்க்கை வழிமுறைகள் எல்லா அம்சங்களையும் அவர்கள் அனுபவித்தார்கள் என்கிற வரலாறுகளை வந்து இஸ்லாமிய வரலாற்றை நாங்கள் படிக்கிற போது நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு ஒரு நல்ல ஒரு உதாரணத்தை சொல்வதாக இருந்தால், ஒரு வேதம் கொடுக்கப்பட்ட ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சி அதிகாரங்கள் கீழ் இருந்த ஒருவர் வருகிறார். ஒரு விபச்சார குற்றம் சம்பந்தமாக ஒரு பிரச்சனையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே முறையிட்ட போது நபி அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய வேதத்தை கொண்டு வாருங்கள் என்று அவருக்கு கூறி, அவர் அந்த வேதத்தை கொண்டு வந்ததற்கு பின்னால் அந்த வேதத்தை வாசித்து அதற்கு அந்த வேதத்தில் என்ன கூறப்பட்டிருக்கிறோ அதற்கேற்ற தண்டனையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே வழங்குகிறார்கள். அப்ப இது எதனை எடுத்துக்காட்டுன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு கீழால் இருக்கின்ற அந்நிய சமூகத்தையும் எப்படி மதித்து நடந்தார்கள் என்பதை, அவர்களுடைய சட்டங்களை எப்படி மதித்தார்கள் என்பதையும் இது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இது புகாரியில வந்து இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹில்ஃபுல் ஃபுலூல் என்று சொல்லக்கூடிய ஒரு சங்கத்தில், அதாவது இஸ்லாம் இந்த நபித்துவம் அந்த நபி அவர்களுக்கு கிடைப்பதற்கு முன்னால் ஹில்ஃபுல் ஃபுலூல் என்று சொல்லக்கூடிய ஒரு பொது சங்கம் ஒன்று இருந்தது, சமூக சேவைக்கான ஒரு சங்கம். அப்ப அந்த சங்கத்தில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அங்கத்தவராக இருந்தார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், சமுதாயத்தில் நடக்கிற நல்ல விஷயங்களுக்காக அதில் எல்லோரும் கலந்து கொண்டு செய்யக்கூடிய ஒரு மனப்பாங்கு இருந்தது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் சொன்னார்கள், லவ் துஈது பில் இஸ்லாமி லஅஜிப்து, இப்படியான ஒரு சங்கத்திற்கு நான் இஸ்லாம் கிடைக்க பெற்றதற்கு பின்னால் நான் அழைக்கப்படுவேனாக இருந்தாலும் அதில் நான் கலந்து கொள்வேன் என்று ஒரு சொல்லி, பொது விவகாரங்களில் இவர்களோடு அந்நிய சமூகத்தில் ஒரு தேசத்தில் அல்லது ஒரு இடத்தில் ஒரு கிராமத்தில் எப்படி வாழ வேண்டும் என்கிற ஒரு சிந்தனையை நபி அவர்கள் ஊட்டினார்கள் என்கிற விடயத்தை நாங்கள் இதன் மூலம் காணக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இந்த அடிப்படையில வந்து தோழம், அதாவது உறவை பொறுத்த வரைக்கும் காவிர்களோடு நாங்கள் வாழுகிற போது, அந்நிய சமூகத்தோடு வாழுகின்ற போது சேர்ந்து வாழ வேண்டும், ஒவ்வொரு சமூகத்தை மதித்து அவர்களோடு வாழ வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை பெறுகிறோம். இப்போ இதைத்தான், இந்த முறைமையை தான் இன்றைக்கு இலங்கை போன்ற, இந்தியா போன்ற இந்த ஆசிய நாடுகளில் வாழக்கூடிய அல்லது பல்வேறுபட்ட ஐரோப்பிய நாடுகளில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் வந்து கடைபிடிக்க வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை வந்து இஸ்லாம் பல்வேறு விடயங்களூடாக எங்களுக்கு உணர்த்துகிறது. நான் அந்த விரிவு அஞ்சு ஒரு முக்கியமான சில தகவல்களை மாத்திரம் ஒவ்வொரு தலைப்பினூடாக தரலாம் என்று நான் நினைக்கிறேன். அப்ப இந்த அடிப்படையில் வந்து பொது உறவாக வாழலாம், அவர்களோடு சேர்ந்து வாழலாம் என்பதற்கு இஸ்லாத்தில் எந்த தடையும் கிடையாது. ரெண்டாவது விடயம் தோழமை. தோழமையை பொறுத்த வரைக்கும் தோழமை என்பது என்னவென்றால் அந்யோன்யமாக ஒருவரோடு பழகுவது. அப்ப இதனை பொறுத்த வரைக்கும் காபிர்களோடு அந்யோன்யமாக நாங்கள் பழக முடியுமா அப்படின்னு பார்த்தால், காபிர்களோடு அந்யோன்யமாக பழகுவதை இஸ்லாம் வந்து ஆதரிக்கவில்லை. இஸ்லாம் வந்து ஒருவரோடு ஒரு சிறந்த ஒரு நட்பாக அவரை பாராட்டி அவரை எங்களோடு ஒரு உறவாக அவர் ஒரு தோழமையான ஒருவராக ஆக்குவதை இஸ்லாம் வந்து விரும்பவில்லை. ஏன் காரணம் என்று சொன்னால், அது வந்து சில வேளை வந்து இஸ்லாத்தை பின்பற்றிய ஒரு சமூகத்துக்கு அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்கின்றபடியினால இஸ்லாம் இந்த ஒரு தோழமையை விரும்பவில்லை என்பதை தான் நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே இது சம்பந்தமாக சொல்லுகிற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிது பதானத்தம் மின் தூனிக்கும். அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், விசுவாசிகளே, நீங்கள் வந்து உங்கள் அல்லாத, அதாவது பிற சமூகத்தவர்களை ஒரு நெருங்கிய ஒரு உறவாக நீங்கள் எடுக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான். லா யலூனக்கும் ஹபாலா என்று சொல்லி காட்டுகின்றான். ஏனென்றால் அப்படி எடுத்துக்கொண்டால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் உங்களை எப்போது அழிக்க வேண்டும், உங்களுக்கு நாசம் செய்ய வேண்டும் என்ற ஒரு சிந்தனை அவர்களிடத்திலிருந்து அகன்று விடாது, அது தொடர்ந்தும் அவர்களுடைய சிந்தனைகளிலே இருக்கும் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து அதே வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், பதத்தில் பஅதாவு மின் அஃப்வாஹிஹிம். அப்போ அவர்களுடைய விரோதத்தனம் வந்து அவர்களுடைய வாய்களிலிருந்து அவர்களுடைய சிந்தனைகளிலிருந்து அது வெளிப்படும் என்கிற ஒரு சிந்தனையை சொல்லி, இப்படி நாங்கள் வந்து முஸ்லீம் அல்லாதவர்களை இப்படி நாங்கள் வந்து ஒரு தோழமையாக எடுக்கின்ற போது ஏற்படுகிற ஒரு விபரீதத்தை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சுட்டி காட்டுவது நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இதே ஒரு சிந்தனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதாவுதிலே வரக்கூடிய ஒரு செய்தி, இமாம் அல்பானி அவர்கள் ஹசன் என்று சொல்கிறார்கள், லா துசாஹிபு இல்லா முஃமினன், ஒரு மூமினை தவிர வேறு யாரையும் நீங்கள் தோழமை கொள்ள வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். வலா யாக்குலு தஆமக இல்லா தக்கியுன், உங்களுடைய உணவை கூட ஒரு அல்லாஹுவை அஞ்சி நடக்கக்கூடியவனை தவிர வேறு யாரும் சாப்பிடக்கூடாது என்கிற ஒரு செய்தியும் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இதில் எங்களுக்கு தேவையான ஒரு விடயம் என்னவென்றால், லா தசாஹிபு இல்லா மூமினன், மூமினை தவிர வேறு யாரையும் நீங்கள் தோழமை கொள்ள வேண்டாம், உறவு கொள்ள வேண்டாம், அதாவது அவர்களை அந்யோன்யமாக நீங்கள் எடுக்க வேண்டாம் என்கிற ஒரு சிந்தனை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸில் வந்து மிக தெளிவாக சொல்லி காட்டப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். வேறு பொதுவான உறவுகளை இஸ்லாம் வைத்திருக்க சொல்கிறது. உதாரணமாக வியாபார உறவுகளை பொறுத்த வரைக்கும் அவர்களோடு சேர்ந்து வியாபாரம் செய்வதில் எந்த விதமான ஒரு குற்றமும் கிடையாது. உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபர் போரில் வந்து வெற்றி கொண்ட காவிர்களை என்ன செய்தார்கள் என்றால் வியாபாரத்திலே வந்து ஈடுபடுத்தினார்கள். அப்ப அந்த வியாபாரத்திலே ஈடுபடுத்தி அந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வருவாய்களை அவர்கள் எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பங்கெடுத்து அவர்களுக்கும் அந்த பங்கை கொடுத்திருக்கிறார்கள் அங்கிற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இது எதனை எடுத்துக்காட்டுன்னு சொன்னால், வியாபார நோக்கங்களுக்காக அவர்களோடு உறவை வைத்துக் கொள்வதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. உதாரணமாக நபி அவர்கள் மரணிக்கின்ற போது புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ் உண்டு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற போது ஒரு யகூதி இடத்துல வந்து அடகு வைக்கப்பட்ட ஒரு நிலையில் தான் அவர்கள் மரணித்தார் என்ற ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். மர்ஹூனத்தன் இந்த யகூதியுன் பிசலாதீன சாஅமின ஷகீர் என்ற ஒரு செய்தியும் வருகிறது. அப்போ ஒரு யகூதி இடத்துல வந்து 30 சா என்ற அளவில் வந்து இருக்கக்கூடிய ஒரு கோதுமையை வந்து அடகு வைத்திருக்கக்கூடிய நிலையில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இது எதனை எடுத்துக்காட்டுன்னு சொன்னால், வியாபார நோக்கமாக நாங்கள் இவைகளை செய்து கொள்வதில் எந்த ஒரு குற்றமும் கிடையாது என்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இந்த வியாபாரம் செய்த இந்த விடயம் தொடர்பாக ஏராளமான செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம்.
இது தொடர்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பல்வேறுபட்ட செய்திகள் இருக்கிறது. விரிவாஞ்சி நான் அதை சுருக்கிக் கொள்கிறேன். அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், மற்றவர்களுடைய அதாவது கிரியைகள், அதாவது காபிர்களுடைய நாம் சேர்ந்து வாழுகிற போது அவர்கள் தனியாக சேர்ந்து மட்டும் வாழ முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கென்று தனித்துவம் இருக்கிறது, அவர்களுக்கென்று மதம் இருக்கிறது, அவர்களுக்கென்று கிரியைகள் இருக்கிறது. அந்த கிரியைகளை நாங்கள் மதிக்க வேண்டுமா? அவர்களை நாங்கள் எங்களுடைய சமூகத்தில் வாழுகின்ற போது அவர்களினால் மேற்கொள்ளப்படுகின்ற மார்க்க விடயங்கள், அவர்களுடைய மார்க்க விடயங்களை நாங்கள் மதிக்க வேண்டுமாக இருந்தால், ஒரு சமுதாயத்தோடு சேர்ந்து வாழ்வதாக இருந்தால் அவர்களுடைய எல்லா அம்சங்களையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த நேரத்தில் வந்து ஒரு யூதனுடைய ஜனாசா வருகிறது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழும்பிக் கொள்கிறார்கள். அப்போ எழும்பிக் கொண்டவுடன் அப்போ அவங்க கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், அது யூதனுடைய ஒரு ஜனாசா என்று சொல்லி நபி அவர்களிடத்திலே சுட்டி காட்டப்படுகிறது. அப்போ நபி அவர்கள் அந்த இடத்திலே சொன்னார்கள், அது ஒரு நஃப்ஸ், அது ஒரு உயிர் என்று சொன்னார்கள். அப்போ ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் எழும்பினார்கள் என்றால், அது மாற்று மதமாக இருந்தாலும் அவர்களை மதிக்க வேண்டும் என்று நபி அவர்கள் விரும்பினார்கள். இவ மற்றவர்களுக்கு இப்போ ஏன் நாம் அதை நம்ம இன்றைக்கு நம்ம ஹதீஸா எடுத்துக்கொள்றோம்னா நாம் அதை சட்டமாக எடுக்கணும். இப்போ ரசூல்லா ஒரு செய்யச்சுன்னா இன்றைக்கு நம்ம சட்டம் எடுக்கிறதுக்காக தான் நம்ம அதை பின்பற்றுறோம். அப்போ அந்த அடிப்படையில் வந்து அது சட்டமாக எடுப்பதற்காகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை உணர்த்தி காட்டுகிறார்கள். அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கிற போது இப்போ அவர்களுடைய செய்கை, அவர்களுடைய மாற்று மத சிந்தனைகள், அவர்களுடைய மத விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கட்டாயம் மதிக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை தான் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் தான் எங்களோடு அவர்கள் வாழ்கிற போது, அவர்களுடைய ஏதாவது வைபவங்கள் நடக்கிற போது அதற்கு நாங்கள் எந்த விதமான எதிர்ப்பும் காட்டக்கூடாது. அப்படி எதிர்ப்பு காட்டுவது வந்து மார்க்கத்தில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி தடுத்ததாகவோ அல்லது எதிர்ப்பு தெரிவித்ததாகவோ எந்த விதமான வரலாறுகளும் கிடையாது. அவர்கள் ஆதரவளித்த வரலாறுகளை தான் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து அப்படியான பண்டிகைகளில் நடக்கிற போது அங்கிருந்து புறப்படுகிற நாங்கள் அதிலே கலந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். மார்க்கத்தில் வந்து அதை கலந்து கொள்ளக்கூடாது. அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், தஆவனு அலல் பிர்ரி வ தக்வா, நன்மை அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்கின்ற விடயங்களைத்தான் நீங்கள் பரஸ்பரம் உதவி செய்து கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்திற்கும் விரோதத்துக்கு நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்ய வேண்டாம் என்று அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுறான். இது காபிர்கள் மாத்திரமல்ல, தன்னுடைய சொந்த பெற்றோராக இருந்தாலும் இஸ்லாம் தான் சொல்லுது. வைஞ்சாகதாக்க அலான் துஷ்ரிக பி மாலை சிலக்க பீன் வலா துத்தியுமா, உங்களுக்கு ஷிர்கு செய்வதற்கு உங்களுடைய பெற்றோர் உங்களை துன்புறுத்தினால் பெற்றோரை கூட நீங்கள் மதிக்க வேண்டாம் இஸ்லாம் சொல்லுது. அப்ப காபிர் கிடையாது, பெற்றோராக இருந்தாலும் வந்து மார்க்கத்துக்கு முரணாக இருந்தால் அதில் வந்து நாம எந்த விதமான சைக்கிளையும் காட்டக்கூடாது, அதில் கலந்து கொள்ளக்கூடாது. அப்போ இந்த அடிப்படையில் வந்து இந்த அதாவது காபிர்களுடைய படைக்கப்பட்ட அவருடைய விழாக்களில் இருக்கின்ற உணவுகளை வந்து சாப்பிடுவது, அதில் நாம் கலந்து கொள்வது வந்து மார்க்கத்தில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கிற என்ற செய்தியை வந்து இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுவது நாங்கள் பார்க்குறோம். அப்போ இதற்கு நல்ல ஒரு சான்றாக ஒருவர் வந்து ஒரு நேர்ச்சை செய்வதற்கு புவானா என்று சொல்லக்கூடிய இடத்தில் நேர்ச்சை செய்வதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. அப்போ நபி அவர்கள் முதலாவது கேட்ட கேள்வி என்னவென்றால், ஹல்கா நஃபீஹா வசனு மின் அவுசானில் ஜாகிலியா, அங்கே ஏதாவது ஜாகிலியா காலத்து சிலைகள் இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. ஈதும் மின் யூதிஹிம், ஏதாவது பெருநாட்கள் அங்கே கொண்டாடுறாங்களான்னு கேட்குறாங்க ரசூல்லா. இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க நேர்ச்சையை நிறைவேற்றுவேன்னு சொல்கிறாங்க. அப்போ என்னென்றால் ஒரு மனிதன் வந்து வணக்கமாக செய்கிற ஒரு விஷயமும் வணக்கமாக செய்கிற இடத்தை தெரிவு செய்வதற்கும் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே கூறிய அந்த சிலைகள் உள்ள அவருடைய பெருநாட்கள் உள்ள இடங்கள் வந்து அப்படியான இடங்களாக இருக்கக்கூடாது என்ற ஒரு செய்தி எதனை காட்டுகிறேன்னு சொன்னால் அது முஸ்லீம்களுக்கு உவப்பானதாக அல்ல என்கிற ஒரு சிந்தனை தான் இஸ்லாம் எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கிற போது இஸ்லாம் வந்து காபிர்களோடு எப்படி நடக்க வேண்டும் என்ற துல்லியமான கருத்துக்களையும் தெளிவான சான்றுகளையும் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. அவர்கள் எங்களோடு எங்களுடைய சமுதாயத்தில் வாழுகிற போது அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை கொடுக்க வேண்டும். ஆனால் மார்க்க விடயங்களில் அல்லது மார்க்கம் சொல்லுகிற விடயங்களில் ஒரு எல்லைப்படுத்தப்பட்ட ஒன்றாக அவர்களோடு இருக்க வேண்டும் என்கிற ஒரு விடயத்தை தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. அதே நேரத்தில் இஸ்லாம் வந்து இன்னொரு விடயத்தையும் சொல்லி காட்டுகிறது. உதாரணமாக வேதக்காரர்கள், அதாவது அவர்கள் வந்து அறுத்த உணவுகளை வந்து நாங்கள் வந்து சாப்பிடலாம், அவர்கள் அல்லாஹ்வுடைய பேரை கூறி அறுத்திருப்பார்களாக இருந்தால் அதை நாங்கள் சாப்பிடலாம் என்கிற ஒரு விஷயத்தையும் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அது அல்லாஹ்வும் சொல்லி காட்டான். தாமுல்லதின ஊத்துல் கிதாபி ஹில்லுன் லக்கும் வ தஆமுக்கும் ஹில்லுன் லஹும், உங்களுடைய உணவும் அவர்களுக்கு ஹலாலாகவும் அவர்களுடைய உணவும் எங்களுக்கு ஹலாலாகவும் இருக்கிறேன்னு சொல்லி வேதக்காரர்களுடைய உணவு சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ ஏன்னு சொன்னால் அவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய பேரை கூறி அறுக்கின்றபடினால் வேதக்காரர்களுக்கு வந்து விசேடமாக இஸ்லாம் வந்து இந்த சட்டத்தை சொல்கிறது. இதே போன்று திருமண சட்டம் ஒன்றையும் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அது வேறொரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதை விளங்கப்படுத்தலாம் நான் நினைக்கிறேன். அப்போ இந்த அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து அல்லாஹ்வுடைய பேர் கூறி அறுக்கப்பட்ட ஒரு விடயம் வந்து எங்களுக்கு யார் கொடுத்தாலும் அதை சாப்பிட முடியும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ உதாரணமாக ஒரு பண்டிகை அல்லாத ஒரு நேரத்தில் வந்து ஒரு காபிர் வந்து சாதாரணமாக ஏதாவது எங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று தர, ஒரு பொருள் ஒன்று, அதை நாங்கள் சாப்பிடலாம். அதில் மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. சாதாரண ஒரு கிஃப்டை வந்து நாங்கள் சாப்பிடலாம், அதில் எந்த ஒரு தடையும் கிடையாது. அது சரியான முறையிலே நேர்ச்சை செய்யப்படாமல் அவருடைய மார்க்க அடிப்படையில் நேர்ச்சை செய்யப்பட்டதாக அல்லது மார்க்கத்துக்கு விரோதமான முறையில் அந்த உணவு அல்லது இஸ்லாத்துக்கு முரணாக இல்லாமல் இருக்குமாக இருந்தால் நாம் அவங்க தரக்கூடிய உணவுகளை நாம் சாப்பிட்றதுலையும் எந்த ஒரு தவறும் கிடையாது. இந்த மார்க்கத்தில் எந்த ஒரு தவறையும் இஸ்லாம் வந்து சுட்டி காட்டலை. அப்போ இந்த அடிப்படையில் இது ஒரு பரந்து விரிந்த ஒரு பரப்பாக இருந்தாலும் சுருக்கமாக இந்த சில செய்திகளை சொல்வதற்காக இதில் வந்து சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறேன். அப்போ இந்த அடிப்படையில் வந்து நாங்கள் ஒரு காபிரை அணுக வேண்டும் என்கிற ஒரு செய்தியை தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது.